அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கருத்தை திருக்குறள் மூலம் வழங்கும் சென்னை சினர்ஜி கிங் ஜேசி அமைப்புக்கு வணக்கத்தை சொல்லி இன்று ஐநூற்றி முப்பத்தி ரெண்டாவது நாள் நான் பேச இருக்கும் தலைப்பு, எது நல்ல நாள் எது கெட்ட நாள். அருமை நண்பர்களே, பல ஆண்டுகள் பழகிய ஒரு நட்பில் யாராவது ஒருவரை பற்றி ஒருவரிடம் தப்பாக சொல்லும்போது அதற்காக கவலைப்படாமல் அதை கேள்வி கேட்காத ஒரு நட்பு அமையும் என்றால் அது கிடைத்த நாளெல்லாம் நல்ல நாள். ஒருவேளை அப்படி உயர்ந்த கேள்வி கேட்காத உரிமை பெற்ற நட்பில் ஒரு நண்பர் இன்னொரு நண்பருக்கு தவறு செய்தால் அது இழுக்கான நாளாக கருதப்படுகிறது. உதாரணத்துக்கு வந்து ஹானஸ்ட்ராஜ் என்ற படத்துல விஜயகாந்த் நடிச்சிருப்பார். அதில் அவருடைய நண்பர் தேவன் நடிச்சிருப்பார் வரதராஜனாக. ஏழ்மை காரணமாக நண்பர் வந்து ஒரு கள்ள நோட்டு அடித்து பணம் சம்பாதிப்பார். அதை போய் விஜயகாந்த் கிட்ட ஒருத்தர் சொல்லும்போது அவர் நம்ப மாட்டார். ஏன்னா அந்த கேள்வியே கேட்காத உயர்ந்த நட்பு. ஆனாலும் தகுந்த காரணங்களோடு அது நிரூபிக்கப்படும் போது விஜயகாந்த் மிகவும் வருத்தப்படுவார். அவரோடு பழகிய நாட்களுக்காக வருத்தப்படுவார். அந்த நாளை இழுக்கான நாள் என்று நினைப்பார். நண்பரை காவல்துறையில் பிடித்து கொடுப்பார். இப்போ கேள்வியே கேட்காம உரிமை பெற்ற அந்த நட்பில் ஒரு சின்ன தவறு நடக்கும்போது அந்த நாள் இழுக்கான நாளாக கருதப்படுகிறது. வள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, கேளிழுக்கம் கேளா கெடுதகமை வல்லார்க்கு நாள் இழுக்கம் நட்டார் செய்யின் அப்படிங்கிறார். கேள்வியே கேட்பது இழுக்கானது உயர்ந்த உரிமை பெற்ற நட்பில். அந்த மாதிரி கேள் இழுக்கம் கேளா கெடுதகமை வல்லாருக்கு, கேட்காத உரிமை பெற்ற நட்புக்கு நாள் இழுக்காக அமைந்து விடுகிறது. நட்டார் செய்யின், நண்பர் ஒரு தவறு செய்தால் அந்த நாள் இழுக்கான நாளாக மாறிவிடுகிறது. அதுதான் பயனுள்ள நாள்னு சொல்றாங்க. ஏன்னு கேட்டா அந்த தவறுக்கு முற்றுப்புள்ளி வைத்த நாள் என்பதால். கலைஞர் என்ன சொல்றாருன்னா, கலைஞருடைய உரையில் அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த நண்பரோடு பழகிய அத்தனை நாட்களுமே இழுக்கான நாள், தவறான நாட்கள் அப்படின்னு சொல்றாரு. ஆகவே நண்பர்களே, உரிமை பெற்ற நட்பு, கேள்வியே கேட்காத உரிமை பெற்ற நட்பு தொடர வேண்டும் என்றால் ஒரு சிறிய தவறு கூட ஏற்படாமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.